Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனாவை காணும் மீனாவை காணும் வீட்டில் எல்லாம் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி சமைச்சிருக்காங்க, தோசை ஊற்றி சாம்பார் இதை வச்சுருக்காங்க. நம்ம மனோஜ் வந்து என்னன்னாக்கா, ரோகிணியை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக அவசரத்தில் சமைச்சாலும் அவ்வளோ அருமையாக சமைச்சிருக்கா, தோசைக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சாப்பிட்றாரு. ஆனால் வந்து ரசத்தில் எதுக்கு கத்திரிக்காய் போட்டிருக்க, வித்தியாசமான முறையில் வச்சுருக்கியே ரசத்தை அப்படிங்கிறாரு மனோஜ். ரோகிணி உடனே கிள்றாங்க, அது சாம்பார் அப்படின்னு. வேணா ரவி சொல்கிறார், சாம்பாரா அப்படின்னு. விஜயா சொல்கிறாங்க, ஒரே காரமும் புளிப்பும் தான் இருக்குது இதில் அப்படின்ட்டு. இப்போ வந்து மீனா காணுங்கிறது வந்து அவங்க சாப்பாடு சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறத மட்டும்தான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர, மீனா இந்த வீட்டு மருமக காணுங்கிற காணுமே இவ்வளோ நேரம் வரைக்கும் எங்கே போனாலோ தெரிலையேங்கிற மாதிரிலாம் விஜயாலாம் யோசிக்கலை. இந்த பக்கம் என்னென்னா அண்ணாமலை தான் வந்து மீனாவை காணுமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சாப்பிடாம கொள்ளாமல் அவர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ முத்து வீட்டுக்குள்ளே வராரு. வந்த உடனே முத்து ரொம்ப சோகமாக இருக்கார், மீனாவை காணும்னு. அவருங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டாரு, அங்கெல்லாம் வரலன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னன்னாக்கா அவங்க அப்பா கேட்குறாரு, என்னடா ஆச்சு, என்னடா நடந்துச்சு அப்படின்னோடனே, இந்த மாதிரி வந்து காலையில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்னோடனே, உன் வாயை வச்சுட்டு நீ ஒழுங்காகவே இருக்க மாட்டியா, உன் வாய் தாண்டா உனக்கு பிரச்சனையே, நீ வந்து சும்மா விளையாட்டாக பேசுகிறோன்னு சொல்லி நீ பேசுகிற அந்த ஒரு வார்த்தை வந்து மற்றவங்களை எவ்வளோ காயப்படுத்துன்னு உனக்கு தெரில. நமக்கு வேண்டாதவங்க நம்மளை பற்றி என்ன பேசினாலும் நமக்கு அதை பற்றி கவலை இருக்காது. ஆனால் நமக்கு தேவைப்படுறவங்க, நமக்கு முக்கியமானவங்க நம்மளை ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். மீனாவுக்கும் அது மாதிரி தான் ஏதோ கஷ்டமாக இருக்குது நீ சொன்ன வார்த்தை, அதனால தான் அவள் எங்கேயோ வந்து கோச்சிக்கிட்டு போயிருக்கா போல் இருக்குது அப்படின்னோடனே, என்னப்பா சொல்கிற, உண்மையிலே காணாவே போயிட்டாளாப்பா அப்படின்னா, ஆமாண்டா சண்டை நடந்துட்டு போயிருக்கா, சண்டை போட்டு போயிருக்கா, அப்போ வந்து மனசு உடஞ்சி எங்கேயாவது போயிருக்கா, ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொன்னோன்னே, பேசிக்கிட்டே இருக்கும்போதே என்னன்னாக்கா சீதா கால் பண்ணுறாங்க. சீதா கால் பண்ணி, மாமா இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு நியூஸ் ஒன்று கிடச்சிருக்குன்னு. என்ன சொல்லு அப்படின்னோடனே, இந்த மாதிரி கந்து வெட்டிக்காரன் கொஞ்ச நாளாக ஊருக்கு போயிருந்தான்ல, இப்போ போன வாரம் தான் அவன் ஏரியாக்குள்ளே வந்திருக்கான், நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு வேளை வந்துட்டு அவன் வந்த உடனே வந்துட்டு கடைசியாக அவன் உங்ககிட்ட தான் அடி வாங்கிட்டு போனான், அதுக்கு பழி வாங்குறதுக்கு ஏதாவது அக்காவை ஏதாவது கடத்தி கொண்டு போயிருப்பானோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னோடனே, உடனே முத்து அந்த கோவம் தான் அவருக்கு, அந்த கோவம் தான் படக்கூடாதுங்கிறது. அந்த கோவத்தை உடனே என்ன பண்ணுறாரு, சரின்னொன்னே ரவி என்ன சொல்கிறாரு, சரி வா மீனா நீ என்னென்ன இடத்துக்கு போவாங்கன்னு நமக்கு தெரியும், நம்ம அங்கே போய் தேடலாம் வான்னு கூப்பிட்றாரு. ஆனால் இவர் நீ இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் எதுவும் சொல்லலை. இவர் கடை கடன்னு கிளம்பி போய் செல்வத்தோட போகிறாரு ஸ்கூட்டியில். நம்ம மீனாவோட ஸ்கூட்டியில் தான் போகிறாரு. அங்கே போய் நேராக கந்து வீட்டுக்காரன் வீட்டுக்கிட்ட போயிட்டார். வீட்டுக்கு போனவர் வாசல்லையே அங்கே எடுபுடிங்கெல்லாம் நிற்பாங்கல்ல அடியாள்லாம், அவங்களெல்லாம் அடித்து தள்ளிட்டு அவர் அந்த அடாவடி பண்ணுறது தான் பிடிக்க மாட்டேங்குது. பொறுமையாகவே போய் பேசினாலும் பொறுமையாக கேட்கலாம்.
அதுவும் இல்லாமல் அடாவடி பண்ணி அடித்து இது பண்ணி உள்ளே போடுறாரு. உள்ளே போனாக்கா அங்கே கந்து வட்டிக்காரு ஆல்ரெடி ஆக்சிடெண்ட் ஆகி கை காலெல்லாம் கட்டு போட்டு பேச முடியாமல் அவர் படுத்து கிடக்குறாரு. முத்துவை பார்த்தோன்னே எல்லாம் ஒன்றால தாண்டா, எல்லாம் ஒன்றால தாண்டாங்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த பசங்கள்லாம் சொல்கிறாங்க, அவர் கூட இருக்கிறவரெல்லாம், அண்ணன் வந்துட்டு வெளியூருக்கு இந்த ஊரில் பொழப்பு நடத்த முடியலன்னு வெளியூரில் போய் வட்டிக்கு விட்டாரு. அங்கே ஒருத்தன் வட்டி கொடுக்கலன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு போனார். போகிற வழியிலே வந்துட்டு இது மாதிரி லாரிக்காரன் அடித்து தூக்கிட்டான். மூணு நாள் ஆச்சு ஆக்சிடெண்ட் ஆகி படுத்து கிடக்குறாரு. இன்னும் மூணு மாதத்துக்கு அவர் வெளியில் எங்கேயும் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. ஐயோ வெளியில் போய் எங்கேயும் சொல்லிடாதீங்க, யாரும் வட்டி காசும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. முத்துவும் செல்வமும் அதோட திரும்பி வந்துடுறாங்க. வந்துட்டு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு, எனக்கு பயமாக இருக்குடா, நேரம் ஆவ ஆவ பயமாக இருக்குடா, மீனா வந்துட்டு எங்கே போயிருப்பாளோ தெரில, என்ன ஆணுச்சா ஆனதோ தெரிலையடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த நேரம் அவங்க அப்பா கால் பண்ணி என்ன சொல்கிறாரு, மீனா கிடச்சிட்டாளா அப்படின்னோடனே, இல்லைப்பா எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்துட்டேன் எங்கேயுமே காணும் அப்படின்னோடனே, நீ முதல்ல போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னோடனே, என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாண்டா மதியானத்துலேருந்து காணும், நீயே ஒத்த ஆளாக எங்கடா போய் தேடுவ, முதல்ல ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணினா அவங்களும் சேர்த்து தேடுவாங்கல்ல, நேரம் ஆவ ஆவ வந்துட்டு பதட்டமாக இருக்குடான்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு ஸ்டேஷனுக்கு. இந்த பக்கம் நம்ம சத்யா இருக்கார் பாருங்க, மீனாவோட தம்பி, அவர் சிட்டியோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அக்காவை காணுமா, அம்மா சொன்னாங்க தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் சிட்டி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. குடிச்சிட்டு சொல்லி கொடுக்குறாரு, ஐடியா சொல்லி கொடுக்குறாரு. நம்ம அக்காவை வந்துட்டு அந்த மாதிரி குடிகாரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததே பெரிய தப்புடா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைடா, பேசாமல் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்காமே இருந்திருக்கலாம்னு சொல்லி சிட்டி வந்து நம்ம சத்யாவை ஏற்றி விட்றாரு. ஏற்றி விட்டுட்டு என்ன சொல்கிறாரு, நீ என்னடா கா அவங்க அக்காவை காணும்னு சொல்லிட்டு கம்முன்னு இங்கேயே உட்காந்தா கிடச்சிருவாங்களா, நீ வந்து இந்த உலகத்தில் வந்து பொண்ணுங்களுக்கு பிரச்சனையே இப்போல்லாம் பார்த்தாக்கா கட்டின புருஷனால தான்டா அதிகம் வருது, பொ புருஷங்காரனே என்ன பண்ணிடுறானுங்க, அடித்து கொன்று கொன்று புதைச்சிட்றானுங்க, புதைச்சிட்டு நல்லவன் மாதிரி காணும் என் பொண்டாட்டியன்னு நாடகம் நடிக்கிறானுங்கடா, அதுவும் இல்லாமல் உன் மாமா வந்து கோவக்காரன், சரியான குடிகாரன், அதனால் முதல்ல போய் ஸ்டேஷனில் போய் அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணு, அப்போ தான் வந்துட்டு அவனை பிடிச்சி உள்ளே வச்சாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அக்கா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிடுறா அப்படின்னோடனே சத்யாவுக்கு உடனே வந்துட்டு சரி ஓகே அக்காவை காணும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு அவர் போகிறாரு ஸ்டேஷனுக்கு. நேராக போனவுடனே அங்கே போய் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் அக்காவை மதியானத்துலேருந்து காணும் அப்படின்னோடனே அங்கே ஸ்டேஷனில் போலீஸ் சொல்கிறாரு, இன்ஸ்பெக்டர் போல் இருக்கு, அவர் சொல்கிறாரு, மதியானத்துலேருந்து தானே காணும், ஒரு மிஸ்ஸிங் கேஸுனால் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் வந்து நாங்கள் கேஸே ஃபைல் பண்ணுவோம், நீ அதுக்கட்டி வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை எங்கள் மாமா வந்து சரியான குடிகாரு, கோவக்காரு, எங்கள் அக்கா வந்து காலையில் வர எங்கள் அம்மாகிட்ட பேசும்போது கொஞ்சம் வருத்தமாக பேசியிருக்கா, ஏதோ குரல் சரியில்லைன்னு சொன்னாங்க, எங்கள் மாமாவே ஏதாவது எங்கள் அக்காவை பண்ணியிருப்பாரோன்னு எனக்கு பயமாக இருக்குது, அதனால தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கேன், எப்படியாவது எங்கள் அக்காவை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி இவர் ரொம்ப பாவமாக சத்யா கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் முத்து என்ன பண்ணுறாரு, ஸ்டேஷனுக்குள்ளே போகிறாரு. அப்போ தான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கறதுக்கு நேராக போயிட்டு இதை மாதிரி சார் மதியானத்துலேருந்து என் ஒய்ஃபை காணும்னு சொல்லி அவர் போய் அங்கே சொல்லிகிட்டு இருக்காரு பாருங்க. திடீர்னு திரும்பி பார்த்தா இங்கே சத்யா கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இருக்காரு. ஏ இங்கே பாருடா சத்யா நிற்கிறான் அப்படின்னு சொல்லி செல்வம் சொல்கிறாரு. முத்து திரும்பி பார்க்குறாரு, அங்கே மீனாவோட தம்பி கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க.
முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முத்து அங்கேயும் எங்கேயும் தேடி பார்த்துட்டு மீனா இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம், மீனாவை இதை மாதிரி அநியாயமாக நம்ம காலையில் பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு க ரொம்ப சோகமாக வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வராரு. வந்து பார்த்தா மீனா வந்து அங்கே உள்ளே நின்றுக்கிட்டு இருக்காங்க தண்ணி குடிச்சிக்கிட்டு. மீனாவை பார்த்தோன்னா இங்கேருந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிச்சிட்டு மீனா இல்லாமல் வாழ்க்கையே கிடையாதுங்கிறத அப்போ தான் அவர் உணர்றாரு. இப்போ இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. இந்த காணாமல் போன இந்த நேரத்தில் தான் மீனா மீனா எவ்வளோ பெரிய முக்கியங்கிறது அவருக்கு தெரியுது. மீனா இல்லாமல் வாழ்க்கை கிடையாதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கு தான் வந்து டைம் கொடுத்துருப்பாங்க போல் நம்ம மீனா கொஞ்ச நேரம் தேடட்டும் அப்படின்ட்டு. எங்கேருந்து வந்தாங்க எப்படி வந்தாங்கன்னு தெரில, வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது போலீஸ் ஸ்டேஷனில் அந்த சத்யா கிட்டே போய் என்ன சண்டை போட்டாரோ தெரில, அது நாளைக்கு தான் தெரியும். ஆனால் நம்ம முத்துவுக்கு வந்து அவங்க அப்பா சொல்கிற மாதிரி வாய் கொஞ்சம் அதிகம். வாய் வந்துட்டு சும்மா அவர் அடுத்தவங்களை கலாய்க்கிறேன், காமெடி பண்ணுறேன், சும்மா பேசுகிறேன்னு சொல்லி அவர் பேசுகிறது வந்து சில பேர் மனசை எப்படி கஷ்டப்படுத்துங்கிறத அவர் புரிஞ்சிக்க மாட்டுறாரு. அப்படி தான் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட காலையில் பேசினார். மீனா இப்போ வந்து இதை மாதிரி சண்டை போட்டாங்க. இப்போ இதோட இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அதை மாதிரி பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் முத்துவோட கேரக்டரே அப்படி தானே, அவரோட கேரக்டர் மாற போகிறது கிடையாது. அவர் அப்படி தான் பேசுவார். மனசில் ஒன்று ஒன்றும் இல்லாமல் வெகுளியாக பேசுகிறாரு. அது மற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாகுங்கிறத நினச்சி பார்க்க மாட்டுறாரு. பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. அதான் என்னமோ சொல்லுவாங்களாம், என்னமோ என்னமோ ஊர் ரெண்டு பட்டா ஏதோ கொண்டாட்டம் யாருக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்துட்டு இவங்க மீனா காணா போகிறதுக்கும் காணா போனதும் உடனே சிட்டியை பாருங்கள் எப்படி அவர் சிட்டி சொல்கிறாரு, மீனா வந்து எங்கேயும் காணா போயிருக்க மாட்டா, அவள் எங்கே காணா போனாலும் நமக்கு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த வாய்ப்பை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. இந்த இதில் வந்து முத்துவை எப்படி நம்ம முத்துவுக்கு ஆப்பு வைக்கணும்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ முத்து மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் முத்துவை தூக்கி உள்ளே வைப்பாங்க. என்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்புனவன் வந்துட்டு நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் பிளான் பண்ணுறாரு. இது தெரியாமல் சத்யா வந்து சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றுறாரு. இதுதான் இருக்குது சிறகடிக்க ஆசையோட நிலைமை இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.